இந்த சிவ மந்திரம் உன்னை மாற்றுமா? உங்கள் தலையெழுத்தையே மாற்றும் சக்தி கொண்ட சிவ மந்திரம் எது என்று தெரியுமா? ஆம், நமது விதியை மாற்றும், மரண பயத்தை போக்கும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் உள்ளது. அதுதான் மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இந்த மந்திரம் மரணத்தை வெல்லும் மந்திரம் என்றே அழைக்கப்படுகிறது. இது நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் ஆபத்துகளில் இருந்து பாதுகாப்பையும் அருளும் என நம்பப்படுகிறது. ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷிய மாமிருதாத் என்பதே அந்த மந்திரத்தின் முக்கிய பகுதி. இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பதன் மூலம் எதிர்மறை ஆற்றல்கள் விலகி மன அமைதி பெருகும், நோய்கள் நீங்கும், விபத்துகள் தடுக்கப்படும், ஏன் ஆயுளும் விருத்தியாகும் என்பது ஐதீகம். குறிப்பாக கடுமையான உடல்நல குறைபாடுகள் உள்ளவர்கள் அல்லது மரண பயம் கொண்டவர்களுக்கு இது பெரும் ஆறுதலையும் நம்பிக்கையையும் அளிக்கிறது. நம்பிக்கையுடன் இந்த மந்திரத்தை உச்சரிப்பது நம் தலையெழுத்தை மாற்றுவதோடு வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் சிவபெருமானின் அருளை பெற்றுத் தரும். அமைதியான மனதுடன் முழு பக்தியுடன் உச்சரிப்போம், சிவனின் திருவருளை பெறுவோம். சிவனின் அருளை பெற இந்த மந்திரத்தை உச்சரிக்க தயங்காதீர்கள். அடுத்த வீடியோவில் மேலும் பல ரகசியங்கள் காத்திருக்கின்றன.